2009ஆம் ஆண்டு இதே virudhunagar தேர்தல் களத்தில் நான் தோற்ற போது, கண்மணிகள் கவலைப்பட்ட போது, சஞ்சலம் நம்மை வளைத்த போது, நமக்கென்று ஒரு ஊடக தொலைக்காட்சி இல்லையே என்று நீங்கள் ஏங்கிய போது, நான் இருக்கிறேன், எதை எதிர்பாராமல் வருகிறேன், உங்கள் இயக்கத்துக்கு தோள் கொடுக்க வருகிறேன், துணை நிற்கிறேன், என்னோடு வராதீர்கள், துன்பங்களே சூழ்ந்திருக்கக்கூடிய என்னோடு வராதீர்கள், எங்களால் உங்களுக்கு பெரிய விதத்திலே எந்த விதமான பயனும் இருக்காது என்று சொன்ன போதும் கூட, இந்த தமிழ் நாட்டுக்காக, தமிழக உரிமைக்காக, இன விடியலுக்காக நேர்மையோடும் உண்மையோடும் உழைக்கின்ற மறுமலர்ச்சி திமுக கழகத்துக்கு நான் ஊடகமாகிறேன், என் தொலைக்காட்சி இயக்கத்திற்கு ஊடகமாகட்டும் என்று தேடி வந்து நமக்கு உதவினாரே. இன்று காலை முதல் கோடிக்கணக்கான தமிழர்கள் சின்ன திரையிலே இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார்களே. ஓங்கிடும் மலையென நம்முடைய மனங்களில் நம்பிக்கையை விதைத்தாரே இமயம் தொலைக்காட்சியினுடைய நிறுவனர், கழகத்தினுடைய உயர்நிலை குழு உறுப்பினர், சரித்திர பிரசித்தி பெற்ற இந்த மாநாட்டினுடைய தலைவர் என்னுடைய ஆருயிர் சகோதரர் இமயம் ஜெபராஜ் அவர்களே, கருங்கல் சுவரும் காவல் கூடமாகுமோ, இரும்பு கம்பியும் மனதை உடைக்குமோ, நேர்மை மனத்தன் உறுதியாளன் அவனுக்கு சிறைச்சாலையும் தவச்சாலை தாமே என்று அண்ணா எழுதிய பாட்டு வரிகளுக்கொப்ப நாங்கள் நேற்றும் தமிழீழ விடுதலை புலிகளை ஆதரித்தோம், இன்றும் விடுதலை புலிகளை ஆதரிக்கிறோம், நாளையும் ஆதரிப்போம் என்று சொல்லி காராக்கிரகத்திலே தவ வாழ்வை மேற்கொண்டாரே கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், இந்த மாநாட்டின் திறப்பாளர், சிவகங்கை மாவட்ட செயலாளர் ஆர் உயிர் சகோதரர் புலவர் செவந்தியப்பன் அவர்களே, பாஞ்சாலங்குறிச்சி ஊமைத்துறைக்கு மருதுபாண்டியர்கள் தோள் கொடுத்து உதவியதைப் போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆண்டுகள் பலவாக பாடுபட்டு உழைத்து 93இல் நான் கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட நாள் முதல் இந்த 20 ஆண்டு காலமும் கண்ணுக்கு இமையாக கழகத்தை இந்த மாவட்டத்திலே கட்டி காத்து நடத்தி என் எண்ணத்தை செயல்படுத்தி நான் நினைத்ததை நினைத்த விதத்திலே ஆற்றுப்படுத்தி அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு 2 மாத காலமாக இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்காக அல்லும் பகலும் அனவரதமும் அயராத உழைப்பினை தந்து இந்த இயக்கத்துக்கு பெருமை சேர்த்திருக்கின்றாரே மாநாட்டினுடைய வரவேற்பு குழு தலைவர் virudhunagar மாவட்ட செயலாளர் ஆர் உயிர் சகோதரர் RMS அவர்களே, கழக கொடி உயர்த்திய ஆர் உயிர் தம்பி சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் அவர்களே, அண்ணா சுடர் ஏற்றிய ஆர் உயிர் தம்பி டாக்டர் சதன் திருமலைக்குமார் அவர்களே, கழகத்தினுடைய அவைத் தலைவர் ஆர் உயிர் அண்ணன் திருப்பூர் துரைசாமி அவர்களே, எனது ஆர் உயிர் சகோதரர்களான பொருளாளர் டாக்டர் மாசிலாமணி, துணை பொதுச் செயலாளர்கள் நாசரேத்து துரை அவர்களே, மல்லை சத்யா அவர்களே, துரை பாலகிருஷ்ணன் அவர்களே, ஆட்சிமன்ற குழுவினுடைய செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈரோடு மாவட்ட செயலாளர் தியாக வேங்கை ஆர் உயிர் சகோதரர் கணேசமூர்த்தி அவர்களே, அரசியல் ஆலோசனை குழு செயலாளர் அண்ணன் மலர் மன்னன் அவர்களே, அரசியல் ஆய்வு மையத்தினுடைய செயலாளர் என் ஆருயிர் தம்பி ஈழ வாழேந்தி செந்திலதிபன் அவர்களே, இந்த இயக்கத்தை பாதுகாத்து வருகின்ற எனது ஆருயிர் மாவட்ட செயலாளர்களே, நன்றி உரையாற்றிய தம்பி ரவீந்திரன் அவர்களே, பசிக்கு உணவு தந்த சகோதரர் திருப்பூர் முத்துகிருஷ்ணன் அவர்களே, இங்கே ஒரு மாநாடு உங்கள் நிலத்தில் அனுமதி வேண்டும் என்று அணுகிய மாத்திரத்தில் எந்த இடத்திலே கையெழுத்து போட வேண்டும் என்று இந்த இடம், இதுக்கு எதிரே உள்ள இடம், முதலிலே நாம் தேர்ந்தெடுத்த இடம், அதிலே இருக்கக்கூடிய 35க்கு மேற்பட்ட நில உரிமையாளர்கள் கையெழுத்து போட்டு தந்து மாநாட்டை நடத்த வேண்டும் என்று சொன்ன எங்கள் நன்றிக்குரிய பெருமக்களே, நான் நின்று பேசுகிற இடத்தை மாநாட்டுக்கு வழங்கிய பயில்வான் மரியாதைக்குரிய கிருஷ்ணசாமி தேவர் அவர்களே, ஜெயஜோதி நூற்பாலையினுடைய நிறுவனர் சகோதரர் கண்ணன் உள்ளிட்ட நிலங்களை வழங்கிய பெருமக்களே, அரசியல் ஆலோசனை குழு, ஆய்வு மையம், ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களே, கண்காட்சிகளை திறந்து வைத்த சிறப்புக்குரியவர்களே, காணப்போவது பொன்னுலகம், இனி நாம் அடையப்போவது வெற்றிகளே என்று இயக்கத்துக்கு புதுரத்தம் பாய்ச்சுகின்ற இணையதளத்தினுடைய நண்பர்களே, செவ்விய தலைப்புகளில் கூர்மையாக சிந்தனைகளை செதுக்கிக் கொண்டு வந்தவர்களாக கேட்ப மொழிந்தார்களே, கேளாரும் வேட்ப மொழிந்தார்களே, அத்தகைய சொற்பொழிவாளர்களே, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, ஒன்றிய நகர செயலாளர்களே, இந்த விருதுநகர் மாவட்ட கழக நிர்வாகிகளே, அணிகளின் அமைப்பாளர்களே, அன்புடைய தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, மரியாதைக்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடகையலாளர்களே, என் ஊனில் உதிரத்தில் உணர்வணுக்களிலே கலந்திருக்கக்கூடிய கழகத்தின் கண்மணிகளே, கூற்று உடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படையென்ற வள்ளுவன் வாய்மொழிக்கு இலக்கணமாக ஈட்டி பாய்ந்தாறு இமை கொட்டாது மார்பு காட்டும் கூட்டம் எங்கே? அது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீறு கொண்ட வேங்கைகள் கூட்டம் என்று பல்லாயிரக்கணக்கான மேடைகளிலே நான் முழங்குகின்ற தகுதியை தந்திருக்கின்ற வாலிப பட்டாளமே, வணக்கம். இந்த உலகம் இனிமையானது. காணும் வானம் இனிமை உடைத்து, அதில் காணும் சூரியன் நன்று, சந்திரன் நன்று, வானத்து சுடர்களெல்லாம் இனியன, காற்று இனிது, தீ இனிது, நிலம் இனிது, நீர் இனிது, மழை இனிது, மின்னல் இனிது, இடி இனிது, காடு இனிது, கடல் இனிது, மலை இனிது, உலோகமும் மரமும் செடியும் கொடியும் மலரும் காயும் கனியும் இனியன, நீர்வாழ்வன இனியன, பறவைகள் இனியன, விலங்குகள் இனியன, ஊர்வன இனியன, மனிதர்கள் அனைவரையும் விட இனியர். ஆண் நன்று, பெண் இனிது, குழந்தை இன்பம். இளமை இனிது, முதுமை நன்று, உயிர் நன்று, சாதல் இனிது, என்ற பாரதியினுடைய வாசகப்படி போராட்டங்கள் இனிதுதான், மரணமே இனிது என்றான். லட்சியத்துக்காக மரணிப்பவனுக்கு சாவு கிடையாது, அதனால் தான் சாவு இனிது என்றான். போராட்டங்களை எதிர்கொள்வது இனிது. 20 ஆண்டு காலமாக முட்களில் நாம் நடந்து வந்ததும் இனிது, கூரிய கற்களை கடந்ததும் இனிது. அதனுடைய விளைவாகத்தான் கட்சிகளின் போர்வைகளுக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய கொள்கை புரட்டர்களின் பித்தலாட்டத்தால், ஊழல் மலையென குவித்து வைத்திருக்கின்ற கொள்ளை பணத்தால், நம்ப வைத்து கடைசி நேரத்திலே கழுத்தறுத்த நயவஞ்சகத்தால் நாம் சந்தித்த சரிவுகள், நாம் மேற்கொண்ட இன்னல்கள் அனைத்துமே இனிதானவேதான். நாம் புடம் போடப்பட்டிருக்கிறோம், நெருப்பிலே வார்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம், கூரிய வாளின் முனையாகி இருக்கிறோம். இனி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஊழி தீயின் உற்பாதமே வந்தாலும் எதிர்கொண்டு மோதி தாக்கி நொறுக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறது அடையாளம் தான் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டம். இது எப்படி சாத்தியமாயிற்று? எதனால் சாத்தியமாயிற்று? யாரால் சாத்தியமாயிற்று? என் கண்மணிகளே, தொண்டர்களே, உங்களால் சாத்தியமாயிற்று. குன்றுதலாடும் குமரன் ஞான பண்டிதனாக சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று நாவல் பழ மரத்தில் இருந்தவாறு அவ்வை பிராட்டியிடம் கேட்டு உரையாடியதை பழம்பாடல்களிலே தனிப்பாடல்களிலே படித்திருக்கிறேன். ஞானபண்டிதன் வேடிக்கையாக கேட்கிறான், அவளும் பதில் சொல்லுகிறாள். கேட்கிறாள், கொடியது எது அவ்வையே? கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. இனியது எது அவ்வையே? இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அறிவாளர் நட்பு இனிது. அரியது எது அவ்வையே? அரியது கேட்டின் வரிவடி ஓலோய், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. பெரியது எது அவ்வையே? பெரியது எது என்று கேட்கின்ற எரிதவள் வேலோய்.
பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனம் நான்முகன் படைப்பு. நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன், கரியமாலோ அலைகடலில் துயில்வோன். அலைகடல் குறுமுனி அங்கையில் அடக்கம், குறுமுனி கலசத்தில் பிறந்தோன். கலசமோ புவியில் சிறு மண், புவியோ அரவத்தின் ஒரு தலை பாரம், அரவமோ உமையவளின் சுண்டு விரல் மோதிரம், உமையோ இறையவனின் ஒரு பாகத்து ஒடுக்கம், இறைவனோ தொண்டர்தம் உள்ளத்து ஒடுக்கம். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. இந்த உலகிலே எது பெரிது? உலகம் பெரிது. அதை படைத்த நான்முகன், அவனை தந்த கரியமால், அவன் பள்ளி கொள்ளும் அலைகடல், அதையே கலசத்தில் அடக்கிய குறுமுனி அகத்தியன், அந்த கலசத்துக்கு மண் தந்த பூமியை சுமக்கின்ற ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேடன், அந்த ஆதிசேடனையே தன் சுண்டு விரல் மோதிரம் ஆக்கிய பார்வதி, பார்வதியே தன் ஒரு பாகமாக ஒடுக்கிக் கொண்ட திரிபுரம் எரித்த விரிசடை கடவுளும் தொண்டனின் உள்ளத்துக்குள் அடங்குவான். தொண்டனின் உள்ளம்தான் அனைத்திலும் பெரிது. அதனால் தான் நாமார்க்கும் குடியல்லோம் என்று முழங்கிய அப்பரடிகள் தேவாரத்தில் கண்ணுளோனே, என் கண்ணில் இருப்பவனே. அதனால் தான் இந்த சொல்லை நான் இயக்கத் தோழர்களுக்கு பயன்படுத்தினேன். நரியை பரியாக்கி, பரியை நரியாக்கி, வந்தி கிழவியிடம் பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிபட்டு பொன்னம்பலத்திலே போய் பாடினாரே. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகம் தனை கண்ட அன்னப்பன் தாழ்வாழ்க, ஏகன் இறைவன் அவன் அடி வாழ்க என்ற மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்தில் திருப்படை எழுச்சியை சொல்லுகிறார். நமக்காகவே சொல்லி இருக்கிறார். தொண்டர்கள் தூசி செல்லீர், பக்தர்கள் சூழ போகீர், ஒன்றிரல் யோகிகளே பேரணி உந்தீர், எண்டிரல் சித்தர்களே கடைகளி செல்மீன், அண்டர் நாடு ஆழ்வோம் நாம் அல்லல் படை வாராமே. திருப்படை எழுச்சியிலே சொல்லுகிறார் மாணிக்க வாசகர், தொண்டர்களே, நம்மை தாக்குவதற்கு துன்பப் படைகள் பட்டாளம் பட்டாளமாக வருகின்றன, எதிர்கொள்வதற்கு புறப்படுங்கள். போர் மூண்டு விட்டது, யுத்தம் வந்துவிட்டது, புறப்படுங்கள், அணிவகுத்து புறப்படுங்கள்.
கண்ணின் மணிகளே, பக்தர்களே, இரண்டு பக்கத்திலும் பக்கவாட்டிலே சென்று தாக்குங்கள். ஞானம் படைத்த யோகிகளே, நீங்கள் அணிவகுப்பை முன்னின்று நடத்துங்கள். தியாக உள்ளம் கொண்ட சித்தர்களே, பின்படையாக பின்பக்கத்திலே வந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். துன்பப்படைகள் அல்லல் படை வரும், ஆனால் அனைத்தும் நொறுங்கும். நம்மை தாக்க வருகிற துன்பங்கள் இன்னல்கள் அனைத்தும் நொறுங்கும். தேவாதி தேவர்களும் வழிபடுகின்ற வணங்குகின்ற அண்டர் நாட்டை ஆள்வோம் நாம். அண்டர் நாடு ஆள்வோம் நாம். அல்லல் படை வாராமே. நமக்காகவே சொல்லி இருக்கிறார். திருப்படை எழுச்சி விருதுநகரிலே மறுமலர்ச்சி திமுகவின் மாநாடுதான் திருப்படை எழுச்சி. யுத்தம் மூண்டு விட்டது, படையெடுத்து செல்லுங்கள், எந்த பகை வந்தாலும் அவை நொறுங்கும் என்ற நம்பிக்கையோடு செல்லுங்கள். கதவை தட்டுகிறது நாடாளுமன்ற தேர்தல். 2014 நாடாளுமன்ற தேர்தல். இலக்கை சரியாக தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இந்த களம் நாடாளுமன்ற தேர்தல், இந்திய அரசை தீர்மானிக்கின்ற தேர்தல். இந்த களத்திலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுமா, அல்லது 2 ஆண்டுகளுக்கு முன்னாலே எடுத்த முடிவை போல தேர்தல் களத்திலே விலகி நிற்குமா? இந்த கேள்வி எழுகிறது. இந்த கேள்விக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் தலைமை நிர்வாகிகளும் இயக்கத்தின் இதயமான நிர்வாக குழு உறுப்பினர்களும் இயக்கத்தின் ஜீவ துடிப்பான லட்சக்கணக்கான தொண்டர்களும் இருக்கிற இடத்தில் நான் பிரகடனம் செய்கிறேன். இந்த தடவை தேர்தலில் விலகி நிற்க மாட்டோம், தேர்தல் களத்துக்கு செல்வோம். அடுத்த கேள்விக்கு விடையை எழுதுவதற்கு பத்திரிகையாளர்கள் பேனாவை கூர்தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பல நாட்களாக என்னிடம் கேட்கிறார்கள், யாரோடு கூட்டு என்று கேட்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஏதாவது வாய்ப்பு வருமா?
லட்சக்கணக்கான தொண்டர்களின் செந்நீரில், கண்ணீரில், தியாகத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கத்தை கட்டி காத்து வந்தார்களே, அந்த இயக்கத்தின் கொள்கைகளெல்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு ஏளனத்துக்கும் பரிகாசத்துக்கும் காலத்தின் சாபத்துக்கும் ஆளாகி இருக்கிற நிலைமைக்கு அதனுடைய தலைமை கலைஞர் அவர்கள் ஆக்கிவிட்டதற்கு பிறகு அவர் சித்து வேலைக்காரர். அவருடைய அரசியல் அலமாரியிலே பல பலகைகள் இருக்கும், பல விளம்பர போர்டுகள் இருக்கும், பல விளம்பர பலகைகள் இருக்கும். எது எந்த நேரத்துக்கு தேவையோ அதை அவசர அவசரமாக எடுத்து மாட்டுவார். பாம்புக்கு தலையை காட்டுவார், மீனுக்கு வாலை காட்டுவார், முயலோடும் ஓடுவார், விரட்டுகின்ற வேட்டை நாயோடும் சேர்ந்தே விரட்டுவார். Running with hare, hunting with hound. விவரிப்பதென்றால், வரிசைப்படுத்துவதென்றால் அதில் எந்த பலகையை எந்த நேரத்தில் எடுத்து மாட்டுவார் என்று எவரும் கண்டுபிடிக்க முடியாது. ஈழ எதிர்ப்பு பலகை, ஈழத்தின் ஆதரவு பலகை, சிங்கள ஆதரவு பலகை, இந்திய எதிர்ப்பு பலகை, சுயமரியாதை பலகை, பல பலகைகள் அவருடைய அரசியல் அலமாரியிலே இருக்கின்றன. இந்த சிந்தனை கூட கன்னியாகுமரி கடற்கரை ஓரத்திலே இருந்து வடவேங்கட மலையடிவாரை வரையிலே இருக்கக்கூடிய எந்த தொண்டனுக்கும், இந்த இயக்கத்தை கடல் கடந்த நாடுகளில் நேசிக்கக்கூடிய எந்த சகோதரருடைய சகோதரருடைய உள்ளத்திலும் கூட இந்த எண்ணம் கூட அரும்பாது. ஒருவேளை பெரும்பலிக்கு காங்கிரஸ் ஆளாகி இருக்கிறது, tamil இன படுகொலைக்கு குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுகிறது, காங்கிரஸை தமிழகத்து மக்கள் கைகழுவி விடக்கூடும், இதில் நாமும் அடிபட்டு போய்விடக் கூடாது என்று கருதி அந்த எண்ணத்தில் திடீரென்று இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் யூகமான வார்த்தைகள் தான். அப்படி ஒரு நிலை எடுத்து திடீரென்று டெசோ கொடியை தூக்கியதை போல ஏதாவது அவர் ஒரு வலை விரிப்பதற்கு முயற்சிப்பாரானால், அவர் ஒன்றும் முயற்சிக்கிறார் என்று நான் ஒன்றும் சொல்லவில்லை. சொற்களை மிக ஆழமாக யோசித்துத்தான் நான் பயன்படுத்துகிறேன். அதெல்லாம் அப்படிப்பட்ட எண்ணத்தில் அவர் இல்லை. ஆனால் எங்களை பொறுத்தமட்டில் அண்ணாவின் கொள்கைகளை காவு கொடுத்து இனத்தை காவு கொடுத்த கலைஞர் தலைமை தாங்கக்கூடிய அந்த இடத்தில் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக நின்று கேட்பார்களே முத்துக்குமார்கள், தமிழர்களின் ரத்தம் தோய்ந்த கரங்களோடு சிங்களவன், அவனுக்கு உதவிய காங்கிரஸ் பங்காளியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை ஒருபோதும் இல்லை. வெறுப்பா திமுக தொண்டர்கள் மீதா? திமுக என்ற கட்சியின் மீதா? இல்லை. ஆத்திரமா? இல்லை. கோபமா? அறவே இல்லை. அந்த அண்ணா உருவாக்கிய இயக்கத்துக்கு, அந்த கோட்டைக்கு கல் சுமந்தவர்களும் இங்கே இருக்கிறார்கள். திருப்பூர் துரைசாமி இருக்கிறார், மலர்மன்னன் RTM RMS போன்ற எத்தனையோ தோழர்கள் இருக்கிறார்கள். கண்ணேன் இருக்கிறார். அந்த மாளிகையின் மணி விளக்குகளுக்கு எண்ணெய் ஊற்றி இருக்கிறோம் நாங்கள். எதிரிகள் வீசிய சவுக்கடிகளை எங்கள் மேனியிலே தாங்கி இருக்கிறோம், எங்கள் தேகத்தில் தாங்கி இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு துன்பம் வருகிற காலங்களில் தடுப்பதற்கு போய் போராடியவன் நான். திருச்செந்தூர் இடைத்தேர்தலா, திருநெல்வேலி இடைத்தேர்தலா, மிசா கொட்டடியிலே பாளையங்கோட்டை ஜெயிலா, சேலம் காரா கிரகமா, எத்தனை போராட்ட களங்கள், எத்தனை இடங்களில் உயிருக்கு ஆபத்தான தாக்குதல்கள். தொண்டனுக்கு ஆபத்து வரக்கூடாது என்று போய் நின்றோம். 1991 மே 21 திருப்பெரும்புதூரிலே ராஜீவ்காந்தி படுகொலை. அந்த படுகொலைக்கு எள்ளளவும் ஏழு முனையளவும் அணுவளவும் தொடர்பில்லாத திராவிட முன்னேற்ற கழக தோழர்களினுடைய வீடுகள் நள்ளிரவு நேரத்தில் அந்த அர்த்தராத்திரியிலேயே தாக்கப்பட்டன, சூறையாடப்பட்டன. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிமரங்கள் துண்டு துண்டாக வெட்டி எறியப்பட்டன. படிப்பகங்கள், சார்பு மன்றங்கள் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. பகல் இரவு பாராமல் தமிழகம் எங்கும் இந்த கோர வெறி தாண்டவம் நடந்தது. திமுக தொண்டன் நாதியற்றவனாக அடிபடுகிறான், மிதிபடுகிறான். அவன் மனைவி மக்கள் முன்னாலே அடிபடுகிறான், அவன் பெண் பிள்ளைகள் அடிபடுகின்றன. செய்தி வருகிறது, காட்டு தீ என செய்தி. எங்கும் தாக்கப்படுகிறார்கள், எங்கும் நெருப்பு எரிகிறது, தீ பந்தங்களோடு தெருக்களிலே வருகிறார்கள். எங்கே இருக்கிறது திமுக செயலாளர் வீடு? தீ வைத்து கொளுத்து கலவரம் நடந்து கொண்டே இருக்கிறது. நானும் என் தொண்டர்படை தம்பிமார்களும், நான் உயிராக நேசிக்கின்ற தொண்டர்படை தம்பிமார்கள், இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளவு பெருமளவிலே பாதுகாப்பாக உதவினார்களே பாஸ்கர சேதுபதியும் ஜீவனும் தொண்டர்படை தம்பிமார்கள்.
அவர்களோடு நான் புறப்பட்டேன். போலீஸ் எஸ்பி, டிஎஸ்பி வந்தார்கள். டிஐஜி தகவல் சொல்லியிருக்கிறார், நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது. போவேன், உங்கள் தலையை வாங்குவோம் என்று பகிரங்கமாக நேற்று அறிவித்திருக்கிறார்கள். உங்கள் தலையை எடுப்போம் என்றே ஒலிபெருக்கியிலே அறிவித்திருக்கிறார்கள். உயிருக்கு ஆபத்து நேரும், பாதுகாக்க முடியாது, நீங்கள் போகக்கூடாது என்றார். நான் சொன்னேன், திமுக தொண்டன் அடிபடுகிறான், அவன் வீடு நெருப்பு வைத்து கொளுத்தப்படுகிறது, கைகால் முறிக்கப்படுகிறது, எல்லா இடத்திலும் இப்பொழுதும் கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது, நீங்களும் பாதுகாக்க மாட்டீர்கள். யார் அவனை காப்பாற்றுவது? யார் அவனை பாதுகாப்பது? நான் செல்வேன், என் தலை போனாலும் பரவாயில்லை, என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று நான் தோழர்களோடு புறப்பட்டேன். சுரண்டை, ஆலங்குளம், தென்காசி, மடத்தூர், ஆவுடையானூர், கடையநல்லூர், புளியங்குடி, சங்கரன்கோவில், KVK சாமியினுடைய மன்றம் இடிபாடுகளிலே நின்று கொண்டு பேசினேன். சுரண்டையில் உடைக்கப்பட்ட அண்ணா சிலை கொடிக்கம்பத்துக்கு மேலே நின்று கொண்டு பேசினேன். பாவூர் சத்திரத்தில் என்னை தாக்குவதற்கு ஆயுதங்களோடு வந்தார்கள். என் தோழர்கள் பதிலுக்கு ஆயுதங்களை உருவியவுடன் அவர்கள் பின்வாங்கி ஓடினார்கள். 4 நாட்கள் இரவு பகலாக சென்றேன். நான் இந்த virudhunagar மண்ணிலிருந்து திராவிட இயக்கத்தை விதைத்தவர்களின் பெயர்களை எல்லாம் சொன்னேனே, ஆசை தம்பி உட்பட இந்த பூமியில் தமிழ்நாட்டில் யாராவது ஒரு முன்னணி தலைவர் திமுகவிலே பதவிகளை அலங்கரித்தவர்கள், இப்பொழுது அலங்கரித்தவர்கள், மந்திரி பதவிகளுக்கு வந்தவர்கள், யாராவது முன்னணி தலைவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்ததுண்டா தமிழ்நாட்டில்? ரதகஜ துரகபதாதிகளை சந்திப்பார்கள் என்று சொன்னவனெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. கொடி கம்பத்திலே கொடி கிடையாது. மிசா கொட்டடியிலும் என் வீட்டில் திமுக கொடி பறந்தது. இப்பொழுதும் என் வீட்டு கொடிமரத்திலே கொடி பறந்தது. என் காரிலும் கொடி பறந்தது. யாராவது வெளிவந்தது உண்டா தமிழ்நாட்டிலே? நான் அடக்கத்தோடு கேட்கிறேன். தலைநகர் வரையில், ஏன் பட்டணத்திலே கலைஞர் கருணாநிதி காரிலேயே கட்சி கொடி கிடையாதே, வீராதி வீர மாவட்ட செயலாளர் காரிலே கொடி கிடையாதே, என்னுடைய கார் ஒன்றில் தான் திமுக கொடி பறந்து கொண்டிருந்தது. அதற்கு கிடைத்த பரிசு, கொலை செய்ய முயன்றான், உளிவீச்சை தடுக்க முயன்றவன், ரயிலிலே எதிரிகள் வந்துவிடக்கூடாது என்று போராடிய அவன் கொலை செய்ய முயன்றான். இப்படியெல்லாம் சொல்லுவதனால் ஏதாவது பாத்தியதை கேட்டு விடுவானோ என்று நினைக்காதீர்கள். கோடிகள் உங்களோடு இருக்கட்டும் என்று அன்றைக்கே சொன்னேன். கொள்கை எங்களோடு இருக்கும்.
என் தோழர்களே, தொலைவிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, என்ன பேசுகிறான் vaiko என்று விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய, எந்த கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டி கொண்டு போகிற போது 4 பேர் உன்னை கவனிப்பார்கள். நீ பேருந்திலே போகிற போது, ரயிலிலே போகிற போது, பேருந்து நிலையத்திலே நிற்கிற போது, 10 பேர் கூடுகிற இடத்துக்கு செல்லுகிற போது உன் நடவடிக்கையை கவனிப்பார்கள்.